மொட்டு வேட்பாளர் முடிவில் மஹிந்த இல்லை. நீங்களும் வேண்டாம், உங்கள் அபராதமும் வேண்டாம். இலங்கை வந்துள்ள இந்திய மதகுருமார்கள் பல இடங்களில் யாகங்கள்.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
மொட்டு வேட்பாளர் முடிவில் மஹிந்த இல்லை. ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் இரண்டு மாதங்கள் உள்ளன. இது ஆடி மாதம் என்பதால் திருவிழாக்கள் இப்போதுதான் ஆரம்பமாகியுள்ளன. முதல் அங்கமாக குரங்காட்டமே அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலுக்கு கீழுக்கு பக்கவாட்டு என பலவகையான கொத்துக்கரணங்களை மேற்கொள்பவர்களுக்கான மந்திரக்கோள்கள் அவர்களின் உண்மையான உரிமையாளர்களால் செயற்படுத்தப்படுகின்றன. இதற்கிடையில் மயில்கள் சிலவும் தங்களது ஆட்டத்துக்கான தோகைகளை விரிக்கத் தொடங்கியிருக்கின்றன என்று தெரிய வருகிறது. யானை கூட்டத்திலும் முந்தைய காலங்களை விட அதிகளவான யானைகள் இடம் பிடித்திருக்கின்றன. முற்கூட்டியே ஓட்டத்தை ஆரம்பித்திருந்த முயல்கள் தற்போது தூங்கி வழிகின்ற போது ஆமைகள் சில களத்துக்கு நுழைந்திருக்கின்றன. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வர்த்தமானி அறிவிப்பு விடுக்கப்பட்ட உடனேயே சுயேட்சை வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்கவுக்கான கட்டுப்பணம் செலுத்தப்பட்ட கையோடு ஜனாதிபதி தேர்தலின் சூடு வலுத்தது. அதனுடன் எழுந்த அடுத்த கேள்வி ரணிலின் வாக்குச் சின்னம் என்ன என்பதுதான். தல ரணிலின் இம்முறை வாக்குச் சின்னம் இதயம் என்று வெளியான தகவலைத் தொடர்ந்து பலரும் அவருக்கு சமூக வலைத்தளங்களின் ஊடாக இதயம் இமோஜியை பயன்படுத்தித்தான் வாழ்த்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றனர். அதே சமயம் சிலர் அது இதயம் இல்லை, சீட்டுக்கட்டையில் காணப்படும் ஆடித்தன் என்றார்கள். இன்னும் சிலர் கைத்தடி சின்னத்தில்தான் ஜனாதிபதி ரணில் தேர்தலில் போட்டியிடுவார் என்று கூறுகிறார்கள். அப்படி பார்க்கும்போது ரணிலின் தேர்தல் சின்னம் குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளமை தெளிவாகிறது. ரணில் கட்டு பணத்தை வைப்பிலிட்ட செய்தியை அடுத்து தமது கட்சியிலிருந்து தனி வேட்பாளரை முன்னிறுத்தவுள்ளதாக மொட்டு தெரிவித்துள்ளது. அவ்வாறு அறிவித்து இரண்டு நாட்கள் கூட ஆகவில்லை. இரண்டு கடந்த திங்கட்கிழமை நாமல் பசில் சாகர தரப்பு மொட்டின் அரசியல் குழுவை கூட்டி ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்காமல் கட்சியின் வேட்பாளரை நியமிக்கும் தீர்மானத்தை அறிவித்ததை அடுத்து அக்கட்சி பிளவுபட்டது. மகிந்த ராஜபக்சவின் இடது கை வலது கையாக விளங்கிய எஸ் எம் சந்திரசேன போன்றவர்கள் கட்சியின் முடிவுக்கு எதிராகச் சென்று ரணிலுக்கு ஆதரவளிக்கத் தொடங்கினர். இதனால் ஜொனி, ரோஹித்த போன்ற இரண்டு மூன்று பேர்தான் நாமலுக்கு எஞ்சினர். இந்நிலையில் ஆகஸ்ட் நான்காம் திகதி காலை திடீரென ஒரு எஸ் எம் எஸ் செய்தி வந்தது. மொட்டுவின் தேசிய அழைப்பாளர் ரோஹித்தவும் ராஜபக்சர்களை கைவிட்டு ரணிலுடன் இணைந்துள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளிக்க மொட்டுவின் களுத்துறை மாவட்ட தலைவர் ரோஹித அபேகுணவர்தனவும் தீர்மானித்துள்ளார். களுத்துறை தொகுதி குழுவை கூட்டிய போது கட்சியின் செயற்பாட்டாளர்கள் முன்வைத்த பிரேரணைக்கு அடிபணிந்து அந்த தீர்மானத்தை எடுக்க நேரிட்டதாக ரோஹித்த கூறுகிறார். அண்மையில் மொட்டின் அரசியல் குழுவை கூட்டிய போது தனித்து போட்டியிடும் தீர்மானத்துக்கு ரோஹித்தவிடமிருந்து நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கவில்லை.
மகிந்த ராஜபக்ஷவிடம் தனது நிலைப்பாட்டை பல சந்தர்ப்பங்களில் விளக்கியுள்ளார். இது தொடர்பில் கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவுடன் பல தடவைகள் கலந்துரையாடியதாகவும் ஆனால் அதற்கு நல்ல பதில் கிடைக்காததால் இந்த முடிவை எடுத்ததாகவும் அவர் கூறுகிறார். கட்சியை மீண்டும் ஒருங்கிணைக்கும் முயற்சியில் ரோஹித கடந்த சில நாட்களாக தீவிரம் காட்டி வந்துள்ளார். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவான கட்சி மற்றும் மொட்டு குழுவின் தலைவர்களுடனும் கலந்துரையாடினார். இதேவேளை கண்டி மாவட்ட தலைவராக இருந்த மஹிந்தானந்த அழுத்கமகே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்ததை அடுத்து கண்டி மாவட்ட தலைவராக பெசிலினால் ரோஹித்த நியமிக்கப்பட்டார். அப்படியொரு புதிய நியமனத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே ரோஹித்த எடுத்த முடிவு ராஜபக்சர்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. கொழும்பில் உள்ள ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் இடம்பெற்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முக்கியஸ்தரான ஹிஸ்புல்லாவின் குடும்ப திருமண வைபவத்தில் மகிந்த ஷிராந்தி தம்பதியும் கலந்து கொண்டிருந்தனர். அங்கும் அனைவரது பிரதான தலைப்பாக மொட்டின் பிரச்சினைதான் இருந்துள்ளது. திருமண விருந்தில் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட மண்டபத்தில் ஷிரந்தி இருந்தபோது மகிந்த ஆண்கள் மண்டபத்தில் இருந்தார். பல அரசியல் பிரமுகர்கள் மஹிந்தவுடன் ஒரே மேசையில் இருந்துள்ளனர். ஜனாதிபதி சார்பாக ரவி கருணாநாயக்க கலந்து கொண்டிருந்தார். அவரும் மகிந்த இருந்த மேசையில் இருந்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு தம்மிக்கவை நிறுத்தும் தீர்மானம் தொடர்பில் அனைவரும் தொடர்ச்சியாக பேசியுள்ளனர். அது பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. பெசில், நாமல், சாகர தரப்புதான் அந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. எந்தவொரு கூட்டத்துக்கும் போகாமல் இருக்கத்தான் நான் தீர்மானித்திருக்கிறேன் என்று மிகவும் சோகமான தொனியில் மஹிந்த குறிப்பிட்டுள்ளார். உணவு வேளைக்கு பின் வெளியே வந்து கொண்டிருந்த ஷிரந்தி ராஜபக்ஷ கட்சி பிளவுறுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு வந்தார். மகிந்த ஷிராந்தி தரப்புக்கு கட்சி பிளவுபடும் என்ற அச்சம் ஏற்பட்டுவிட்டது. அரசியல் குழு எடுத்த தீர்மானத்துக்கு பின்னர் ராஜபக்ஷகளின் மொட்டின் இதழ்கள் நாளுக்கு நாள் உதிர்ந்து கொண்டே வருகின்றன. மொட்டின் மாத்தளை மாவட்டத்தின் ஆதரவும் ரணிலுக்கே. ஷூட் கடந்த பொதுத் தேர்தலில் இரத்தினபுரி மாவட்டத்தில் இருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட எட்டு எம்பிக்களில் ஐவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளனர். புத்தளம் முழுவதையும் ரணிலுக்கு மாற்றும் பிரியங்கரஹு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற தீர்மானம் புத்தளம் மாவட்ட மின்சார சபையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. மொட்டின் கேகாலை மாவட்டம் ஆதரவு ரணிலுக்கு யூத் என்ற தலைப்புகளில் நாளாந்தம் பத்திரிகைகளில் செய்திகள் நிரம்பிக் கிடக்கின்றன. இவ்வாறு செய்திகள் தொடர்ந்தால் ஜனாதிபதி விக்ரமசிங்கவே வெற்றி பெறுவார் என சிலர் கூற ஆரம்பித்துள்ளனர். அந்த கதைகளை கேட்டு சஜித்தின் மீடியா குழு மட்டுமல்ல, நாமலின் ஆதரவாளர்களும் கடுப்பாகியுள்ளனர். நாமலின் ஆலோசகர் மட்டத்தில் இருக்கும் கினிகே போன்றவர்கள் காஞ்சனவை நாலா புறங்களிலிருந்து தாக்க ஆரம்பித்துள்ளனர். மொட்டிலிருந்து பிழிந்தெடுக்கக்கூடியவர்களை ரணிலின் காலடியில் நாய்க்குட்டிகள் போல் மண்டியிட்டச் செய்தார் பிரசன்ன ரணதுங்க. கட்சியில் எஞ்சியவர்களை துடைத்தெடுத்து ரணிலின் மடியில் உறங்கச் செய்தவர் காஞ்சன விஜயசேகர. இவர்களின் அரசியல் தந்திரம் இவ்வுலகிற்கு எடுத்துக் காட்டப்பட்டுள்ளது. அவர்கள் எங்கள் கட்சிக்கு கேடு விளைவித்ததை நாங்கள் வெறுப்பதோடு அருவருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனாலும் பரவாயில்லை என்கிறார் கினினே.
அவர் வெல்வாரா என்ற தலைப்பில் எரந்த கினிகே இவ்வாறு குறிப்பிடுகிறார். கடந்த இரண்டு வருடங்களாக மொட்டு அமைச்சர்களின் ஆதரவு ரணிலுக்கு இருந்தது. ஆனால் ரணில் எந்த சர்வேயிலும் வெல்லவில்லை அல்லவா? பொருளாதார நெருக்கடி தீர்ந்துவிட்டதாக சுவர்கள் முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. ஆனால் எல்லா சர்வேயிலும் ரணில் நான்காவதாகிறார் அல்லவா? அது ஏன்? மொட்டுக்கு முழு ஆதரவு இருந்தும் நாட்டு மக்கள் தொடர்ந்தும் ரணிலை நிராகரித்து வந்தனர் என்றால் தற்போது மொட்டுவின் அமைச்சர்களில் ஒரு பகுதியினரே ரணிலை ஆதரித்து வருகின்றனர். ரணில் தனது சிறப்புரிமைகளை இழந்து விடுவோமோ என்ற அச்சத்தில் பைத்தியக்காரன் போல் நடந்து கொண்டாலும் நாட்டு மக்களுக்கு அவரை பிடிக்கவில்லை. ரணில் மஞ்சளில் குளித்தாலும் செத்து பிறந்தாலும் இந்நாட்டு மக்கள் அவரை விரும்புவதில்லை. அதாவது ரணிலின் கொள்கைகளும் மகிந்தவின் கொள்கைகளும் வானமும் பூமியும் போன்றது. ஒருபோதும் ஒரு வழியில் செல்ல முடியாது. எனவேதான் தமது கட்சியின் கொள்கைகளை நிலைநாட்டும் வேட்பாளரை கட்சியினர் கேட்டனர். எனவே அந்த மக்களின் கோரிக்கையை கட்சி நிறைவேற்றியது. ரணிலுக்கு ஆதரவளிக்க முடிவு செய்தால் அது அவர்களின் சுதந்திரம். அதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர்களின் அறியாமையை பயன்படுத்தி கபடத்தனத்தை காட்டி கட்சிக்காரர்களின் அரசியல் சுதந்திரத்தை அழிக்க அநியாய நாடகம் ஆடுவதுதான் மோசமானது. காஞ்சனவுக்கு முதுகெலும்பு இருந்தால் மொட்டின் வேட்பாளருடன் மோதி பார்க்க வேண்டும். அவ்வாறின்றி பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்திற்கு பிரச்சினைகளை உருவாக்கி ஏனைய எம்பிக்களை அச்சுறுத்தி செய்யும் அரசியல்தான் என்ன? மிகவும் அசிங்கமானது, அருவருக்கத்தக்கது, விரும்பத்தகாத செயல் என்கிறார் எரந்த கினினே. அவர் வெற்றி பெறுவாரா என்று கினிகே கேட்கின்ற நிலையில் ராஜபக்ஷர்களை பிரிந்ததால் ராஜபக்ஷர்களுக்கு எதிரானவர்களுடன் ஒன்றிணைய முடியாமல் இருந்த தடையே ரணில் தூக்கி எறிந்துவிட்டார் என்று லன்சா துமிந்த தரப்பு கூறுகிறது. அனைவரின் பெருமைகளையும் நீங்கள் காண்பதற்கு அதிக காலம் இருக்காது. பொறுத்திருந்து பார்ப்போம், இல்லையா? நீங்களும் வேண்டாம், உங்கள் அபராதமும் வேண்டாம். அமைச்சர் பிரசன்னவை நீக்கிவிட்டு கம்பஹா மாவட்ட மொட்டு தலைவராக நியமிக்கப்பட்ட இராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த திவுலப்பிட்டியவில் கூட்டமொன்றை ஏற்பாடு செய்திருந்தார். அதற்கு நாமல் ராஜபக்ஷ தலைமை தாங்கினார். ஆனால் நாமல் மற்றும் ஜோன்ஸ்டன் பற்றிய செய்திகளை வெளியிடுவதற்கு ஏற்பாட்டாளர்கள் ஊடகங்களுக்கு அனுமதி வழங்கவில்லை. இதன்படி இந்திக்க மற்றும் பிரசன்ன ரணவீர ஆகியோரின் உரைகளை மட்டுமே செய்தி சேகரிக்க ஊடகங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. அந்த கூட்டத்திற்கு உள்ளூராட்சிமன்ற உறுப்பினர்களை அழைத்து வருவேன் என இராஜாங்க அமைச்சர் இந்திக நாமலிடம் உறுதியளித்திருந்த போதிலும் உள்ளூராட்சிமன்ற உறுப்பினர்கள் என்று கூறி வேறு சிலரையே அவர் அழைத்து வந்துள்ளார் என்று பிரசன்னவின் தரப்பு கூறுகிறது. அதாவது நாமலை இந்திக்க ஏமாற்றிவிட்டார். எனினும் அந்த கூட்டத்தில் ஆறு முன்னாள் நகரசபை தலைவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களில் ஒருவர் மினுவாங்கொடை நகரசபையின் முன்னாள் தலைவர் நீல் ஜெயசேகர. போராட்டத்தின் போது வீடுகளை இழந்த அனைவருக்கும் எதிர்காலத்தில் மொட்டு அரசாங்கத்தின் கீழ் இழப்பீடு வழங்கப்படும் என இராஜாங்க அமைச்சர் உறுதியளித்துள்ளார். ஐயோ அமைச்சரே, நீங்கள் எங்களை எப்படி நடத்தினீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு நீங்களும் வேண்டாம், நீங்கள் வழங்கும் இழப்பீடும் எங்களுக்கு வேண்டாம் என்று முன்னாள் உள்ளூராட்சிமன்ற பிரதிநிதி ஒருவர் இராஜாங்க அமைச்சர் இந்திக்கவின் முகத்துக்கு நேராகவே கூறினார்.
எனினும் இராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர யாரையும் குற்றம் சுமத்தவில்லை. அதுவும் இந்திக்கவுக்கு பிரச்சினையாகிவிட்டது. இராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த கம்பஹா மாவட்ட தலைமையின் மீது நீண்ட காலமாக கண் வைத்துக் கொண்டிருந்தார் என்பது ரகசியமல்ல. ஆனால் மாவட்டமோ கட்சியோ அதற்கு வாய்ப்பளிக்கவில்லை. ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிக்க அமைச்சர் பிரசன்ன தீர்மானித்ததன் மூலம் கம்பஹா மாவட்டத்தை வழிநடத்தும் சிறிய வாய்ப்பு இந்திகவுக்கு கிடைத்துள்ளது. இதோ இந்திக்க இராஜாங்க அமைச்சர் தொடர்பான இன்னொரு கதை. இராஜாங்க அமைச்சர் இந்திக்க அனுருத்த பிரிதொரு தரகு வேலைக்காக விஜயராமவில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு சென்றுள்ளார். இந்திக்க அங்கு சென்று சிறிது நேரத்துக்குப் பின்னர் அமைச்சர் பவித்ரா வன்னியாரச்சி மஹிந்த ராஜபக்ஷவை சந்திப்பதற்காக பிரவேசித்தார். இரத்தினபுரி கட்சி உறுப்பினர்கள் கட்சியை மீள கட்டமைக்க பல அழுத்தங்களை பிரயோகித்து வருவதாக பவித்ரா மஹிந்தவிடம் தெரிவித்தார். நானும் சீக்ரெட் வாக்கெடுப்பொன்றை நடத்தினேன். தொன்னூறு சதவீதத்துக்கும் அதிகமானோர் ரணிலை ஆதரிக்கச் சொல்கிறார்கள் என்றார். இது பற்றி பவித்ரா சொல்லிக் கொண்டிருக்கும் போதே இந்திக்க குறுக்கிட்டுள்ளார். இதனால் பவித்ராவுக்கு கடும் கோபம் ஏற்பட்டுள்ளது. பரம்பரையையே இழுத்து கடுமையாக திட்டியுள்ளார். அப்போது இந்திக்கவின் பக்கம் நிற்க எவரும் அங்கு இருக்கவில்லை. அதனால் உடனடியாக தனது வாகனத்தில் ஏறிய இந்திக்க புறப்பட்டுச் சென்று விட்டார். தலையோடு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது. இந்திக்க தரப்பால் பவித்ரா தரப்போடு மோத முடியாதென்றே மொட்டின் பலரும் கூறுகின்றனர். ஏனெனில் பவித்ரா என்பவர் இரத்தினபுரியின் அதிகாரத்தூண். இரத்தினபுரியின் சென்ஸ் தேசிய அரசியலை எவ்வாறு பாதிக்கும் என்பதை இந்திக்க தரப்பு அறியாவிட்டாலும் மஹிந்த தரப்புக்கு அது தெரியும். சிறந்த அமைப்பாளர்களை மொட்டை விட்டு அனுப்பியிருப்பதால் தற்போது நாமல் தரப்பு தங்கள் இஷ்டத்துக்கு எது வேண்டுமானாலும் செய்ய முடியும் என விஷயம் தெரிந்தவர்கள் தெரிவித்துள்ளார்கள். கொஞ்சம் எமோஷனலாக இருந்தாலும் எல்லாரும் தெரிந்து கொள்ளும் வகையில் அந்த கதையையும் சொல்லிட்டோம். இலங்கை வந்துள்ள இந்திய மதகுருமார்கள் பல இடங்களில் யாகங்கள். ஜனாதிபதிக்கான போட்டியுடன் இந்நாட்டு ஜோதிடர்கள் மட்டுமல்ல, இந்தியாவின் ஜோதிடர்களும் களத்தில் இறங்கி தங்கள் தரப்பு ஜோதிட சாஸ்திரங்களை முன்வைத்து வருகின்றனர். தற்போது சில நாட்களாக தம்மிக்க பெரேராவின் வீட்டில் பெரிய பூஜை நடைபெற்று வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்காக இந்தியாவில் இருந்து மதகுருமார்கள் பலர் வருகை தந்துள்ளனர் என்று தெரிய வருகிறது. அந்த பூஜைகள் இன்று எட்டாம் திகதி காலை ஆறு மணிக்கு நிறைவடைகின்றன. தம்மிக்கவின் வீட்டில் மட்டுமல்ல, பான்ஸ் பிளேஸில் உள்ள திரு நடேசனின் வீட்டிலும் தொடர்ந்து ஏழு நாட்களாக பெரிய பூஜை வழிபாடுகள் நடந்து வருகின்றன. அந்த பூஜைக்கும் இந்தியாவில் இருந்தும் மதகுருமார்கள் குழு வந்துள்ளது. இந்த பூஜை ஆரம்ப நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று இரவு கடைசி பூஜை நடந்தது. பிரதமர் தினேஷ் குணவர்தன, மொட்டு கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ, மொட்டுவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ மற்றும் காமினி குணரத்ன ஆகியோரும் அந்த பூஜைக்கு சென்றிருந்தனர். பூஜையின் போது எழுந்த புகையால் மஹிந்தவால் அந்த வீட்டுக்குள் இருக்க சிரமமாக இருந்துள்ளது. பின்னர் அனைவரும் தோட்டத்தில் சூடி பேசிக் கொண்டிருந்தனர். குறிப்பாக அன்றைய பூஜை மஹிந்தவுக்காகவே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. திரு நடேசன் மஹிந்தவின் நெருங்கிய உறவினர்.
நிருபமா ராஜபக்ஷவின் கணவர் ரணிலுக்கு தொடர்பில்லாவிட்டாலும் நடேசனுக்கு ரணில் நல்ல நண்பரும் கூட. அதை அறிந்துதான் அவர்கள் அனைவரும் நண்பர்கள் என்று ரஞ்சன் கூறினார். ரஞ்சன் அப்படி சொன்னாலும் அரசியல் செய்வதால் ஒருவருக்கொருவர் அடித்துக் கொள்ள தேவையில்லை. ஏனெனில் தற்போது ஒரு பக்கம் ஜனாதிபதி ரணில் மொட்டு கூட்டணி பற்றி பேசப்பட்டு வரும் நிலையில் மறுபுறம் நாமல் சஜித் ஒப்பந்தம் குறித்தும் பேசப்பட்டு வருகின்றது. அந்த கதைகள் என்னவாக இருந்தாலும் அந்த வாக்காளர்கள் அது பற்றி குழம்பத் தேவையில்லை. இப்போது அரசியல் சூளையில் தண்ணீர் கொதித்துக் கொண்டிருக்கிறது என்று வாக்காளர்கள் தமது இரத்தத்தை சூடாக்கிக் கொள்ள தேவையில்லை. ஒரு முக்கியமான வழியில் அரசியலை விளையாடுங்கள். அத்துடன் ஜென்டில்மென்களைப் போல வாக்குச்சீட்டில் உங்கள் முடிவை குறிப்பிடுங்கள். தேர்தலுக்கு பெல்லட் அன்றி புல்லட் தேவையல்ல. எனவே சிக்கலில் மாட்டிக்கொண்டு அர்த்தமற்ற வகையில் அரசியல் செய்யாதீர்கள். இந்த செய்தியை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனால் இன்றைக்கு அவ்வளவுதான்.